சற்று முன் மகாராஷ்டிரா தேர்தலில் முறைகேடு, பாஜக வெற்றி செல்லாது, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு, அதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிரா சட்டசபையின் 288 உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான சட்டசபை தேர்தல் கடந்த வாரம் ஒரே கட்டமாக நடைபெற்றது. அங்கே மெஜாரிட்டி பெற்று ஆட்சி அமைக்க 145 இடங்களில் வெற்றி பெற வேண்டும். இந்த வகையில் மகாராஷ்டிரா தேர்தலில் பதிவான வாக்குகள் நேற்று எண்ணப்பட்டு முடிவுகளும் அறிவிக்கப்பட்டது. அதேபோல் congress கட்சி 16, சரத்பவார் தேசியவாத congress கட்சிகள் 10 இடங்கள், உத்தவ் தாக்கரே சிவசேனா 20 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. congress கூட்டணி மொத்தமாக 50 இடங்களுக்கு மேல் முன்னிலை வகித்தது. அதேபோல் பாஜக கூட்டணி பாஜக 132 இடங்கள், அஜித் பவார் தேசியவாத congress 31, சிண்டே சிவசேனா 57 இடங்களில் வெற்றி பெற்றுள்ள பாஜக கூட்டணி மொத்தமாக 234 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. குறிப்பாக மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 149 இடங்களில் போட்டியிட்டது. அதன் கூட்டணி கட்சிகளான சிவசேனா மற்றும் NCP ஆகியவை முறையே 81 மற்றும் 59 இடங்களில் போட்டியிட்டார்கள். மேலும் எதிர்க்கட்சிகள் தரப்பில் congress 101 தொகுதிகளிலும் அதன் கூட்டணி கட்சிகளான சிவசேனா மற்றும் NCP முறையே 95 மற்றும் 86 இடங்களிலும் போட்டியிட்டார்கள். மேலும் 288 உறுப்பினர்களை கொண்ட சட்டசபையில் அசாதுதீன் ஓவைசியின் அகில இந்திய மஜ்லிஸ் இத்தேல் சாகுல் முஸ்லிமின் 17 இடங்களில் போட்டியிட்டார்கள். அதனை அடுத்துதான் மகாராஷ்டிராவில் கடந்த 2019 அக்டோபரில் சட்டமன்ற தேர்தல் நடந்தது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க பெரும்பான்மையை பெற்றது. ஆனால் முதல்வரை தேர்வு செய்வதில் வந்த மோதலில் சிவசேனாவை கூட்டணியிலிருந்து வெளியேறி தேசியவாத congress கட்சி மற்றும் இந்திய தேசிய காங்கிரசுடன் இணைந்து மகா விகாஸ் அகாடி என்ற புதிய கூட்டணியை உருவாக்கியது. இதனை அடுத்துதான் சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரே முதல்வராக பதவியேற்ற நிலையில் மகா விகாஸ் அகாடி ஆட்சி செய்தது. ஆனால் அதன் பிறகு சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் பிரிந்து ஆட்சி கவிழ்ந்தது. அதோடு தேசியவாத congress அஜித் பவாரால் உடைந்தது. இவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைக்க சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே முதல்வரானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் மகாராஷ்டிரா தேர்தல் முடிந்து பாஜக வெற்றி பெற்றதாக அறிவிப்புகளும் வெளியாகி உள்ளது. ஆனால் மகாராஷ்டிரா தேர்தலில் முறைகேடு நடந்திருப்பதாக புகார்கள் எழுந்து வருகிறது. ஏனென்றால் சரத்பவார் உத்தவ் தாக்கரே ஜெயிக்கக்கூடிய நிறைய தொகுதிகளில் பாஜக அதிக வாக்குகளில் வெற்றி பெற்றது சந்தேகத்திற்குரியதாக இருக்கிறதாக புகார்கள் எழுந்து வருகிறது. அநேகமாக இது குறித்து ஆதாரங்களை திரட்டி வழக்கு தொடர்ந்து பாஜக வெற்றி செல்லாது என்று நீதிமன்றமே அறிவிக்க உள்ளதாக congress கட்சி தரப்பினர் தெரிவித்து வருகின்றனர். இந்த தகவல் பிரதமர் modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.